நம்ம வீட்டோட மொட்டை மாடியில் டைல்ஸ் ஓட்டுறதுக்கு பதிலாக சிப்ஸ் காங்கிரீட்னு சொல்லிட்டு ஒன்று போடுவோம். அதாவது இந்த ஸ்க்ரீட் வந்து எதுக்காக போடுறோம் அப்படின்னா, ஃபியூச்சரில் நான் மொட்டை மாடியில் டைல்ஸ் ஓட்டுவேன், பட் இப்போ என்கிட்ட பட்ஜெட் இல்லை, அதுக்காக நம்ம ராவாக ரூஃபில் இருக்க காங்கிரீட்டை அப்படியே நம்ம விட முடியாது. அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்க்ரீட் வந்து போடுறோம். மேலே வந்து பார்க்கறதுக்கு சிமெண்ட் ஃப்ளோரிங் மாதிரியே வந்து நல்லா நைஸாக வந்து நம்ம வந்து மொழி விட்டுறோம். இதுதான் வந்து cement flooring, chips concrete flooring அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பட் இது பண்ணும்போது அந்த ஃபினிஷிங்கும் சேர்த்து ஒரே லேயராக தான் பண்ணணும். மார்னிங் வந்து ஒரு 6 o'clock இல்லை 7 o'clock work start பண்ணுறீங்க அப்படின்னா ஈவினிங் 4 o'clock வரையுமே வந்து அந்த சிப்ஸ் காங்கிரீட் ஃபுல்லாக போகுது அப்படின்னா ஈவினிங் வந்து அந்த இருந்து வெயிட் பண்ணி ஒரு 1 hour 2 hour wait பண்ணி அந்த காங்கிரீட் வந்து லைட்டாக ட்ரை ஆகிற டைமில், ரொம்ப கொலகொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி டைமில் போயிட்டு நம்ம வந்து சிமெண்ட்ஸ் போட்டு மேலே வந்து ஃபினிஷிங் பண்ணுவோம். இதை பண்ணாமல் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காங்கிரீட் போட்டு 6 மணி ஆகிடுச்சு, நான் நாளைக்கு காலையில் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி விட்டுறாதீங்க. எந்த மேஸ்திரியோ எந்த இன்ஜினியரையோ அந்த மாதிரி விட்டுறாதீங்க. அதே டைமில் 1 hour 2 hour wait பண்ணி அது ட்ரை ஆகிற வரையும் வெயிட் பண்ணி சிமெண்ட் போட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணிட்டு போனால் மட்டுமே தான் வந்து இந்த மாதிரி வந்து ஏடு ஏடாக பேத்துட்டு வராது. இல்லைனா நாளைக்கு காலைல வந்துட்டு நீங்கள் போட்ட போகிறீங்க அப்படின்னா இதுவும் அதுவும் கண்டிப்பாக ஒட்டாது. அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி ஏடு ஏடாக பேத்துட்டு தான் வரும். சின்ன சின்னதாக டைமண்ட் ஷேப்பில் அந்த தெரியிற அந்த கிராக்ஸ்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. அது வந்து சிமெண்ட் போடுறதுனால கண்டிப்பாக வரும். பட் அதையும் நம்ம அவாய்ட் பண்ணலாம். இப்போ நிறைய கெமிக்கல்ஸ்லாம் வந்துருச்சு, அதை மிக்ஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து கிராக்ஸ் வராது. பட் அதை பற்றி பெரிய இஷ்யூ இல்லை. இந்த மாதிரி ஏடு ஏடாக பேத்துட்டு வரக்கூடாது, பெரிய பெரிய வெடிப்பாக வருது, தனியாக பேந்து வருது, சவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது அப்படின்னா நான் சொல்கிற காரணம் மட்டுமே தான். ஸோ கண்டிப்பாக எந்த ஃப்ளோரிங் நீங்கள் பண்ணாலும், சிமெண்ட் ஃப்ளோரிங் பண்ணாலும் இந்த மாதிரி மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.